ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேல் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா maruti alto ங்க. நம்மளுடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா maruti alto VXiங்க. 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தாங்க ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. டயர்லாம் உங்களுக்கு 80% இருக்கும். காரோட இன்டீரியர் பார்த்துருப்பீங்க. நல்ல சீட் கவர் ஃபுல் மட்டும் எல்லாமே போட்டிருக்காங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா petrol உங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணும். மெட்டாலிக் சில்வர் கலருங்க. ஃப்ரண்ட்டு பம்பருக்கு பக்கத்தில் பேனலில் மட்டும் கொஞ்சம் டென்ட் இருக்குது. மற்றபடி வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. காரில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. சென்ட்ரல் லாக் வந்துடும். உங்களுக்கு சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் டியூல் ஏர் பேக் வந்துருங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 42,000 ஓடி இருக்குது. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க 9 இன்ச்சில். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. maruti alto சிங்கிள் ஓனரில் தேடிட்டு இருந்தீங்கன்னா வண்டியை வந்து பாருங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,45,000 கேட்குறாங்க. ஸோ இது அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு நம்ம லோன் போட்டு கொடுத்துடலாம். 0 டவுன் பேமெண்ட்டுங்க. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். வந்து வண்டியை நேரில் பாருங்கள். கண்டிப்பாக பெட்டரான விலைக்கு எடுத்து தரலாம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you guys.